ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னவளின் கதையில் எபிசோட் ஃபிஃப்த்து பார்க்க போகிறோம். ரோஜா வந்து எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குமோ, பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குமோ, அது காஞ்சதுக்கப்புறம் அது என்ன இருக்கும், காஞ்சதுக்கப்புறம் நம்ம தலையிலையும் வைக்க முடியாது இல்லையா? அது போல தான் ரோஜாவினோட வாழ்க்கையிலையும் ரோஜாவோட பொண்ணோட டி நீசானுடைய வாழ்க்கையிலையும் புயலுக்கு மேலே புயல் அடுத்தடுத்து வீச போகுது. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். போன எபிசோடில் பார்த்தோம் இல்லையா, ரோஜாவோட பொண்ணு நீசானை வந்து ஆப்ரேஷன் தியேட்டருக்கு கூட்டிகிட்டு போகும்போது ஒரு அதிர்ச்சி செய்தி வந்துச்சுன்னு. அந்த அதிர்ச்சி செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்ரேஷன் தியேட்டருக்கு கூட்டிக்கிட்டு போயிட்டு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீசான் வந்து கண்ணே முழிக்கவே இல்லை. கண்ணு முழிக்காமல் இருக்கவும் அவங்க எல்லாருமே பதறிட்டாங்க. வெளியே கூட்டிகிட்டு வந்து எப்படியுமே அப் அப்சர்வேஷனில் வச்சுருப்பாங்க இல்லையா, ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து தான் பதில் சொல்ல முடியும் அப்படின்னு அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக போகவும் மறுநாள் டாக்டர் என்ன சொல்லிட்டாங்க, இந்த பொண்ணு பொழைக்க மாட்டாங்க, நீங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பொண்ணு வந்து பொழைக்காமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு குடும்பமே பதறி கதறி கதறி அழுகுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையில் இந்த என்னவளின் கதையில் வந்து நீசன் பொழைப்பாங்களா பொழைக்க மாட்டாங்களா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீசன் பொழைப்பாங்களா பொழைக்க மாட்டாங்களான்னு நெக்ஸ்ட் எபிசோடில் நான் வந்து சொல்கிறேன். Okay friends, bye, take care.